சமீபத்தில் உயர் நீதிமன்ற நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மீது நிறைய விமர்சனங்கள் நிறைய புகார்கள் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் அவரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில வக்தர்கள் போராடி வருகிறார்கள் எதற்கு இப்படி போராடுறாங்கன்னு கேட்டாக்க அவங்க சொல்கிற காரணம் அவர் ஆர்எஸ்எஸ்ஐ ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்தவர் ஒன்று அவர் பிரச்சாராக இருந்தவர் ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை பின்பற்றுபவர் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர் ஆர்எஸ்எஸ் ஒரு சித்தாந்தம் என்ன ஒருங்கிணைந்த இந்தியா ஒற்றுமையான இந்தியா பண்பாடு மிக்க இந்தியா கலாச்சாரம் மிக்க இந்தியா இப்படிப்பட்டவர் நீதிபதியாக வரக்கூடாதா ஏன் ஆர்எஸ்எஸில் இருந்தவங்க நீதிபதியாக வரக்கூடாது இதாக சட்டம் இருக்கான்னு அதாவது ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்க நீதிபதி ஆகலாம் ஆர்எஸ்எஸ் கொள்கைகள் கொண்டவங்க நீதிபதி ஆகலாம் ஐஎஸ்ஐஎஸ் இருக்கிறவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது ஐஎஸ்ஐஎஸ் கொள்கையை கடைப்பிடிப்பவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது ஏன்னா இவருக்கு இவ்வளோ பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு பார்த்தாக்கா கடைசியில் அது இவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்குது என்ன தீர்ப்புனா தமிழக அரசு சமீபத்தில் துணைவேந்தர்களை தாங்களே நியமிக்க வேண்டும் ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பினாங்க கவர்னருக்கு அனுப்புனாங்க அது நிலுவையில் வைக்கப்பட்டது இப்போ அதுக்கான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பதினான்கு கேள்விகள் வந்து குடியரசுத் தலைவர்கள் கேட்டிருக்காங்க அந்த நேரத்தில் நம்ம திரு சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்றாரு என்ன சொல்றார்னா துணைவேதர்களை கவர்னர் தான் நியமிக்க வேண்டும் முதல்வர் நியமிப்பதற்கு தடை விதிக்கிற தடை விதிச்சார் இப்போ தெரியுதா ஏன் இது விவரை இவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார்கள் கீழ்த்தரமான வார்த்தை ஏன் தருணம் சொல்கிறேன் அவர் பிராமணர் என்ற காரணத்திற்காக பிராமணர் என்றே ஒரு வார்த்தையை சொல்லி கொச்சைப்படுத்தி அவர் விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னால் புரிஞ்சுக்கணும் தமிழகத்தில் ஒரு நீதிபதிக்கே இங்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை தமிழகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலமையில தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்